பறிச்சதெல்லாம் மூட்டை கட்டி பேக் பண்ணியாச்சா?
பண்ணிக்கலாம்யா, பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாயா பண்ணிக்கலாயான்னு ஒரு வாரமா இதையே சொல்லிட்டு இருக்க. 2 நாள் நான் இந்த பக்கம் வரலன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க.
சார், அது வந்து நான் என்ன நினைச்சேன்னா
உன்னை யார் யார் நினைக்க சொன்னது? அதுக்கு தானே நான் இருக்கேன்.
சார்.
புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது சார்.
போ, நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணு போ.
ஆ சரி சார்.
அட யார் இது? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
என்ன டீச்சர் வழி மாறி வந்துட்டீங்களா?
வழி மாறிலாம் வரல, உங்களை பார்த்துட்டு போலன்னு தான் வந்தேன். வீட்ல போய் கேட்டோம், நீங்க எங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதான் உடனே வந்துட்டோம். உங்களை சீக்கிரம் பிடிக்க முடியாது இல்லையா?
அது புடிச்சு பார்த்தா தானே தெரியும்.
இவங்களை தெரியும்ல, சிஸ்டர் ஃபிளமினா.
ஆ
நாங்க ஒரு சின்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம். உங்களால் தான் அதுல இருந்து எங்களை காப்பாற்ற முடியும்.
பிரச்சனைன்னு வரும்போதாவது என் ஞாபகம் வருதே, ரொம்ப சந்தோஷம். என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
ஸ்கூல் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷனுக்கு எங்களுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் வேணும்.
அதான் கவர்னரே வராரே, அதுக்கு மேல யாரு சீஃப் கெஸ்ட்?
அதை ஏன் சார் கேக்குறீங்க? கவர்னர் வரேன்னு முதல்ல ஒத்துக்கிட்டாரு. அதை நம்பி நாங்க இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பிட்டோம்.
அதான் தெரியுமே, எனக்கும் கிடைச்சதே.
இன்னைக்கு காலையில பார்த்தா ஒரு மெசேஜ், கவர்னர் கேன்சல் த ப்ரோக்ராம்னு. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்கு.
அப்ப பெரிய பிரச்சனை தான்.
இப்ப எல்லா பிரச்சனையும் பிரின்சிபல் பத்மினி டீச்சர் தலைமையில ஏத்தி வச்சுட்டாரு. நீங்க தான் எப்படியாவது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்.
நான் எங்க போய் யாரை தேடுவேன்? நீங்க மனசு வச்சா கண்டிப்பா நடக்கும்.
ம்,
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா சிஸ்டர்? எப்பேற்பட்ட ஸ்டாரா இருந்தாலும் சார் டேட் கேட்டா கொடுத்துருவாங்க.
அது
லைன் கிடைக்கலையா சார்?
ரிங் ஆயிட்டு இருக்கு. ஆ ஹலோ, வாசு அண்ணன் தானே? நான் கேகே பேசுறேன், கேகே நாதன், கொடைக்கானல்ல இருந்து. அப்படியா? என்னைக்கு வருவாருன்னு தெரியுமா? கண்டிப்பா ஊருக்கு வந்தா உங்க வீட்டுக்கு வராம இருக்க முடியுமா? சரி, நான் அப்புறம் பேசுறேன். ஆ சரி. அவரு மெட்ராஸுக்கு போயிருக்காரு, ஏதோ ஃபிலிம் டிஸ்கஷனா.
அப்போ அவர் வரமாட்டாருல?
ம், போட்டோ வேணா கிடைக்கும்.
விஜயகுமார் சார் கிடைப்பாரா சார்?
நீங்க பாருங்க, இஎம்எஸ் ராஜா, முரளி, விஜயகுமார் இவங்களெல்லாம் நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க. அவங்கெல்லாம் ரொம்ப பிஸியானவங்க. அது மட்டும் இல்ல, அவங்களெல்லாம் எனக்கு தெரியுமே தவிர அந்த அளவுக்கு நெருக்கமா பழகல. சொல்ல போனா நான் கொஞ்சம் க்ளோஸா இருக்கிறதுன்னு பார்த்தா சந்திரதாஸ் கூட தான்.
என்ன சந்திரதாசா? அப்படின்னா சந்திரதாஸ் சாரே போதும் சார். சிஸ்டர், சந்திரதாஸ் சார் மட்டும் கிடைச்சா நம்ம ரொம்ப லக்கி. எனக்கு அவரு ரொம்ப பிடிக்கும் சார்.
நடக்கிற விஷயத்தை பத்தி பேசுங்க. சந்திரதாஸ் இப்ப கல்கட்டால இருக்காரு. நம்ம ஊர் ஆளுங்களே கிடைக்க மாட்டாங்க, அப்புறம் அவர் எப்படி?
அப்படின்னா வேற யார சார் கூப்பிடுறது?
அதுக்கு இங்க இருந்து போன் பண்ணிக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாது. நாமளே இறங்கி போய் தேடணும். என் கூட வர நீங்க தயாரா?
எங்க சார் வரணும்?
சொல்றேன், கூட வாங்க. நேரா போய் தேடி பிடிக்கணும். என் கூட வர நீங்க ரெடியா?
நாங்க வர ரெடி சார்.
ஆ
அவர் இங்க இல்ல, ஊருக்கு போயிருக்காரு. அவர் இங்க இல்ல, ஊருக்கு போயிருக்காரு. ஓ, இருக்காரு இருக்காரு, குடுக்குறேன். உங்க பொண்ணுதான்.
யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு இல்லைன்னு சொல்லணும். போன் எடுத்த உடனே இல்லைன்னு சொல்லிடுவியா?
ஐயோ, எஸ்டிடி கால் முதல்ல பேசுங்க. என்ன திட்டத்தெல்லாம் அப்புறம் திட்டிக்கலாம், பேசுங்க.
ஹலோ மணிக்குட்டி, வீட்டில் இருந்தா பேசுற? நீ எப்பம்மா வந்த? அது சரி, எங்க இருந்து? ஐயோ, நான் இங்கேயே தான் இருந்தேன். எல்லாம் இவனால. அவன நாசமா போச்சு போ. நம்பர் ஏதாவது கொடுத்தாரா? ராத்திரி திரும்ப ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காருல. அப்புறம் வேற என்ன விசேஷம்? அண்ணன் ஃபோன் பண்ணானா? அவன்கிட்ட எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. நீ எப்போ ஹாஸ்டலுக்கு போலான் இருக்க? அது சரி. அப்புறம் ஒரு வேளை அவர் இங்க வரதா இருந்தா இந்த வாரம் நான் வரமாட்டேன். அடுத்த வாரம் ஹாஸ்டல்ல வந்து பார்க்கறேன். Okay okay. யோ, நீ திருந்தவே மாட்டியா? ஏன் இப்படி என் உயிரை வாங்குற? இத்தனை வயசாச்சே, கொஞ்சமாவது மூளைன்னு ஒண்ணு இருக்காயா உனக்கு?
நீங்க இப்படி திடீர்னு கேட்டாலும் உங்களை எடுத்து காட்டவா முடியும் மூளைய?
எனக்கு யாராவது ஃபோன் பண்ணா நான் இல்லைன்னு சொல்ல சொல்லி யார் உங்ககிட்ட சொன்னா?
நான் மட்டும் அப்படி சொல்லலைன்னா தினம் இங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்கணும்.
அதெல்லாம் ஏன் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்.
சமையல் பண்றது நீங்களா நானா? யாராவது உங்களை கேட்டு போன் பண்ணா ஊர்ல இல்லைன்னு சொல்ல சொல்லி நீங்க தானே எனக்கு சொல்லி கொடுத்தேள்.
அதுக்காக யார் ஃபோன் பண்ணாலும் அதையே சொல்லுவியா? இதனால எனக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு உனக்கு தெரியுமா? அவ்வளவு பெரிய மனுஷன் இந்த நிமிஷம் என் வீட்டுல என் கூட பேசிட்டு இருந்திருப்பாரு.
அவ யாரு?
சந்திரதாஸ்.
என்ன சந்திரதாஸ்?
அப்புறம் என் வாயில அசிங்கமா ஏதாவது வந்துட போகுது.
இந்த பாருங்க,
போய் தூங்கியா. யோ, தமிழோட நாவலுக்கும் எழுத்துக்கும் அடையாளமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற சந்திரதாச உனக்கு தெரியலன்னு சொல்றியே, அப்புறம் எப்படி உன்னை தமிழன்னு சொல்ல முடியும்?
அது நேக்கு தெரியாதனால குடிமொழிக்கு போயிட்டு போறது இல்லையே. நீங்க குதிக்கிறத பார்த்தோன்னே வானம் இடிஞ்சு விழுந்துட போறது, பூமி பொழந்துட போறதுன்னு நான் என்னமோ பயந்துட்டேன் போங்க.
நல்லா பயந்த போ. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
நீங்க போய் முதல்ல தூங்குங்க போங்க. கழுதிக்கு கற்பூர வாசனை தெரிய வேண்டாம், காகிதம் கிடைச்சா போதும் திங்கிறதுக்கு.
வாயை மூடிட்டு தூங்கியா, இல்லைன்னா என் வாயில இருந்து வண்ட வண்டையா வரும்.
சரி சரி, நீங்க போய் தூங்குங்க போங்க.
Good morning sir.
Good morning sir.
இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
நீங்க ஃபோன் பண்ணது எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சிஸ்டர் கூப்பிட்டுட்டு உடனே வந்துட்டேன். எப்படியோ கடவுள் காப்பாத்திட்டாரு.
அது சரி, அப்ப நான் அவுட்டு, கடவுள் என்ன? இங்க பாருங்க, அவர் வர விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. இருந்தும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எதுக்காக? அன்பு. நான் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு. என்ன சொல்றீங்க சிஸ்டர்?
எனக்கு அது தெரியாதா சார்? அவர் எப்ப வர்றாரு?
எப்ப வராருன்னு கரெக்டா சொல்ல முடியாது. இன்னைக்கு வருவாருன்னு நினைக்கிறேன். நேத்தே வந்திருக்க வேண்டியது. என் வீட்டுல இருக்க ஒரு பெருசு அவனால வந்தது. திரும்ப அவரே போன் பண்ணி இன்னைக்கு நைட்டே வரேன்னு சொல்லியிருக்காரு.
அவர் கல்கட்டால இருந்தானே சார் வராரு?
இல்ல இல்ல இல்ல, அவரு ஊர்ல தான் இருக்காரு. சொந்த ஊருக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சான். எப்படியோ நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க டீச்சர். அந்த நாக்கு கொஞ்சம் நீட்டுங்க. உங்க நாக்க நீட்டுங்க.
நாக்கா? எதுக்கு?
முதல்ல நீட்டுங்க சொல்றேன். நல்லா நீட்டுங்க, பார்க்கணும்.
ஆஹா, பாத்தீங்கல்ல, கருணாக்கு நேத்து தான் கேட்டாங்க சந்திரதாஸ் வருவாரான்னு, இன்னைக்கு வந்துட்டார்ல, ராசியான நாக்கு.
அவர் ஊருக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சம்மதிச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். சம்மதிப்பார்ல?
அது அவரை நேர்ல பார்த்து பேசி சம்மதம் வாங்க வேண்டியது உங்க பொறுப்பு.
நாங்க இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசினது இல்லையே.
அதான் இப்ப வரப்போறாருல, நேரடியா கேட்டுருங்க. நான் அப்பவே சொன்ன மாதிரி அவர் ஊருக்கு வர விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. இந்த நேரத்துல போய் அவர்கிட்ட ஃபங்க்ஷன் அது இதுன்னா அவ்வளவுதான், நான் தீந்தேன். சரியான முன்கோபக்காரன்.
அப்படியெல்லாம் சொன்னா முடியாது. நீங்க தான் அவர்கிட்ட சொல்லி சம்மதிக்க வைக்கணும்.
என்ன டீச்சர் நீங்க, நான் இவ்வளவு சொல்லியும் உங்களுக்கு இன்னும் புரியலையா?
எனக்கு எதுவும் புரிய வேண்டாம். இங்க பாருங்க, என் கண்ணை நல்லா பாருங்க. எனக்காக இத பண்ணுங்க. என் ஆசை இது. எனக்காக இத பண்ணுவீங்கல்ல? ஏமாத்திடாதீங்க.
அது வந்து
எதுக்கும் யோசிக்காதீங்க. எனக்கு சத்தியம் பண்ணுங்க. ம் ம் எனக்கு வாக்கு கொடுங்க.
சத்தியமா.
Thank you, thank you very much.
வந்துட்டா வந்துட்டா, ஓடி வாங்க சீக்கிரமா வாங்க. நமஸ்காரம். இதை புடிங்க, புடிச்சு புடிச்சு. என்ன இருங்க. நீங்க சொன்னது இவாள தானே?
அட கடவுளே, ஏமாத்திட்டியே.
ஏமாத்திட்டானா? இந்த உலகம் பூரா ஏமாத்துறவன் தான் இருக்கான். எனக்கு தான் மாலையா? ஏய் கண்ணா, நீ ரொம்ப பாசக்கார பையன்டா, போடு.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
கேவிஆர் எங்கேருந்து வேணா வருவான். ஆகாசத்துல இருந்து குதிச்சு கூட வருவான். ஏன் பூமிக்குள்ள இருந்து கூட ஏந்து வருவான். அதான் கேவிஆர். கேவிஆருக்கு அங்கீகாரம் கொடுக்க எந்த அகாடமியும் தேவையில்லை. எந்த பல்கலைக்கழகமும் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம். தோ உன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா போதும்டா, போடு.
அது இல்லைண்ணே, நான் சொல்றது கொஞ்சம் இது ஒரு நிமிஷம், இது இந்த
ஏய் போடுறா போடுறா, மாலை போடுறா. ஏய் போடுறா. ஏய் போடுறான்றல.
இருங்க இருங்க, போட்டு சொல்றேன், கொஞ்சம் பொறுக்கும்.
ஏய் ஏய் விட்றா. ஏய் குடுறாத, நானே போட்டுக்கிறேன்.
நாசமா போச்சு, எல்லா பிளானும் சொதப்பிக்கிச்சு.
இந்த குதி குதிக்கிறாரு இவர் யாரு?
என்னைய யாருன்னு கேக்குறான்? யாரா இந்த நாய்?
யார பார்த்து நாய் என்ன சொன்ன? நீ நாயும் உங்க அப்பா நாய்.
யோ சுமாரியா,
அவர் மட்டும் இப்படி சொல்லலாமா?
நான் புரியுது சார், என்னை மன்னிச்சிடுங்க சார். அடியேன் ஒரு கலைஞன், அதுக்காக நான் ஒன்னும் பிச்சைக்காரன் இல்லை. இவனுங்க கொடுக்குற பென்ஷன் எல்லாம் வேணான்னு விட்டுட்டு வந்தவனா.
டேய், உனக்கு இந்த அண்ணனோட திறமையை பத்தி தெரியாது?
அது நல்லா தெரியும்.
இன்னைக்கும் என்னோட கவிதையெல்லாம் கல்வெட்டு மாதிரிடா. என்னோட இந்த சத்தம் இடி முழக்க மாதிரி.
ஆமாம்மா.
இன்னைக்கு நாம சந்தோஷமா இருக்கணும்டா.
ஓகே.
பாட்டு பாடணும், என்ஜாய் பண்ணணும்.
ம்.
வாடா டேய், வாடா போலாம் வாடா.
கிழிஞ்சது போ.
இன்னைக்கு வேண்டாம், எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வெளி வேலை இருக்கு. நாம இன்னொரு நாள் பார்க்கலாமே.
பஸ் ஏறி கஷ்டப்பட்டு உங்க ஊருக்கு வந்து டாக்ஸில ஊரு மொத்தம் சுத்தி உன் வீட்டை கண்டுபிடிச்சு வந்தா நீ என்னவோ என்ன நாள் பார்க்கலான்றா? என்கிட்ட எப்படி பேசலாமா?
அது இல்லைண்ணே, இன்னைக்கு வேற ஒரு கெஸ்ட் வராங்க.
யார் வேணா வரட்டும், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களையும் நம்ம கூட சேர்த்துக்கலாம்.
ஐயோ அண்ணா, அவர் அந்த மாதிரி ஆள்லாம் இல்ல, அவர் ரொம்ப முக்கியமான ஆளு.
அழியாடுற அந்த அளவுக்கு முக்கியமான ஆளு.
அது அது வந்து அண்ணா, நீங்க ஒரு வேலை செய்யுங்க, இந்த டாக்ஸிலேயே ஊருக்கு போயிடுங்க. அடுத்த வாரம் நான் ஊருக்கு வரும்போது அங்க வந்து உங்களை மீட் பண்றேன். இந்தாங்க, இதை வச்சுங்க.
அந்த கதையெல்லாம் இங்க நடக்காது. வந்துட்டல்ல, ஒரே ஒரு ஸ்மால்.
இல்லண்ணே, சொன்னா கேளுங்க.
ஏய் வா, ஏய் ஏய்
இல்ல, அடுத்த வாரம் நான் ஊருக்கே
ஆமா ஆமா ஆமா, போங்க
ஏய் போடா.
வரேன்னு சொல்றேன்ல, வாங்க.
இந்த
போங்க போங்க.
இல்ல இல்ல
மாதிரிலாம் போனா இனிமே உன் ஊருக்கே வரமாட்டேன்.
அண்ணா, சொல்றதை
டேய்
அவ சொல்றது கேளு.
கேளுங்கண்ணே.
நீ விடுறா, நீ போடா. டேய் கண்ணா, என்னோட திறமை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல.
ஐயோ,
தெரியும் தெரியும், தெரியாமலா? வாங்க வாங்க,
ஏய் ஏய் பேச்ச
ஆமா வாங்க.
சொல்றதை கேளுங்க.
கேளுடா. ஏய் ஏய் ஏய்
இல்ல, அடுத்த வாரம் நான் ஊருக்கு வரேன். வணக்கண்ணே.
வணக்கம்.
மன்னிச்சிருங்க, ஒரு சின்ன பிரச்சனை. ஒன்றும் இல்லை, நான் அனுப்பி வச்சிடுறேன், நீங்க வாங்க.
ஆ,
சந்திரதாஸ், நீ தான் அந்த சீஃப் கெஸ்டா?
ராகவண்ணா,
ராகவண்ணனா? அப்ப இன்னும் என்ன ஞாபகம் வச்சிருக்கல, அப்படித்தானே? ரொம்ப சந்தோஷம்.
ம், நீங்க வாங்க.
ஏய் ஜோசப்ப ஞாபகம் இருக்கா? என் பொண்ண உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல, இருக்காது. அதெல்லாம் நினைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லல்ல. இப்ப யாரு உங்க கூட இருக்கிறது? தமிழ் கவிதைக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். ஒரே ஒரு நாவல் எழுதி அத்தனை தமிழ் எழுத்தாளர்களையும் தண்ணி குடிக்க வச்சா எழுத்தாள எல்லா அகாடமியும் அவார்டு எடுத்துக்கிட்டு இவர் பின்னாலே சுத்துது. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி எழுத்தாளர்கள்லாம் இவனுக்கு எப்படி ஞாபகத்துல இருப்பாங்க?
என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா தண்டிச்சிடாதீங்க.
ஒன்னும் தண்டிக்கிறதா? அதுக்கு நான் யாரு? பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு முட்டாள். ஆனா நீங்க புத்திசாலி, திறமசாலி, சந்தோஷமா இருக்கீங்கல்ல? பூஷ்வான்ற ஒரு பத்திரிகையில வாலாட்டுற வேலை. மனுஷங்களெல்லாம் நீங்க மதிக்க மாட்டீங்க. பணத்துக்கும் புகழுக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் தானே நீங்க மதிப்பு கொடுப்பீங்க. தோ காவிய உடுத்திட்டு ஏமாத்திட்டு இருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நீ பெரிய நடிகன்தான், ரொம்ப நல்லா நடிக்கிற.
அண்ணா நிறுத்துங்க. தண்ணி அடிச்சிருந்தா எது வேணா பேசலாமா?
பாடா,
விடுங்க, பேசட்டும், என்ன வேணாலும் பேசட்டும்.
அன்னைக்கு நீ எழுதுனத படிச்ச என்னடா? எல்லா அழுக்கையும் நான் கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். எனக்கு என்னோட சூரியனை திருப்பி தாங்க. என்னை இருட்டுக்கிட்டேந்து பிரிச்ச நிலவையும் நட்சத்திரத்தையும் திருப்பி தாங்க. என்கிட்ட இருந்து பறிச்ச எல்லாத்தையும் திருப்பி தாங்க. கடைசியில படையல உருட்டி வைக்கிற பவித்திரமான கை. இல்லடா, நீ எவ்வளவுதான் சுத்தம் பண்ணாலும் அது சுத்தமாகாது. புரிஞ்சுதா? ஏய் வண்டி ஏறுடா.
மன்னிச்சிருங்க, தண்ணி அடிச்சிட்டு வந்து அந்த ஆளு எதோ உளறிட்டு போறான், பைத்தியக்காரன்.
ஆனா அந்த பைத்தியக்காரன் தான் முத முத வெறும் வார்த்தைகள் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு சொல்லி கொடுத்தவர். மனுஷங்களை பத்தி எனக்கு புரிய வச்சவர் அவர் தான், என்னோட குரு. அன்றாட தேவைக்காக அலைஞ்சு வாழ்க்கையை நாசமா போயிடுச்சு. அப்படி வாழ்க்கையை தேடி போனவங்க கொலைக்காரங்க. எனக்கு தெரியும், அந்த கொடுமையான வாழ்க்கையை நானும் அனுபவிச்சிருக்கேன். அன்னைக்கு எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை. தினம் வாழறதே கஷ்டமாயிடுச்சு. அதுல இருந்து தப்பிக்கிறது தான் கனவா இருந்தது. எல்லாமே நாசமா போயிடுச்சு. பல பேர் பைத்தியக்காரங்க ஆனாங்க, பலர் குடிகாரன் ஆனாங்க, இன்னும் சில பேர் நம்பிக்கை துரோகிங்க ஆனாங்க. இப்படி எதுவும் ஆகாதவங்க தற்கொலை பண்ணிக்க போனாங்க. நான் இந்த வழியை தேர்ந்தெடுத்தேன். கவிதை.
அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு காலத்துல நீங்க சுதந்திரம் அது இதுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்க. நமக்கு நம்ம இந்தியாவுல ஜனாதிபதி ஆட்சி முறையில மனிதாபிமானம்ன்ற பேர்ல வந்துட்டு அந்த
நிறுத்துங்க. ஜனாதிபதி ஆட்சி முறை மனிதாபிமானம். நாம வேற ஏதாவது பேசலாம்.
இரு, நான் எடுக்கிறேன். ஒரு நிமிஷம்.
ஹலோ, நான் தான் பேசுறேன். யாருன்னு தெரியுது. இல்லை, அவர் இன்னும் வரல. அவர் இன்னும் வரல. நான் ஃபோன் பண்றேன். என்னை பத்தி தெரியும்ல? ஓகே.
ஸ்கூல்ல இருந்தானே போன் பண்றா. ஒன்னும் இல்லை.
ஆ, அது இனிமே ஊர் ஊரா சுத்துறதை விட்டுட்டு நம்ம ஊர்லயே இருக்கலாம்ல. நம்ம ஊர்ல கிடைக்கிற சந்தோஷம் வெளியூர்ல கிடைக்காதுல்ல.
சந்தோஷத்தை தேடி நான் அந்த ஊருக்கு போகல. இருந்தாலும் எனக்கு அங்க நிம்மதி கிடைக்குது. எல்லாத்தையும் மறந்து இருக்க முடியுது. இங்க எனக்கு அது கிடைக்காது. அதான் கேட்டீங்களே ராகவனை பேசுனது. அம்மா இருக்கும்போது அடிக்கடி வந்துகிட்டு இருந்தேன். அதோட அவ்வளோதான்.
உங்க வீட்டுல இப்ப யார் இருக்கா?
யாரும் இல்லை, அண்ணன் மட்டும்தான் இருக்காரு. அண்ணனை பார்க்க தான் வந்தேன். வந்தா அவர் இல்லை, ராமேஸ்வரம் போயிருக்காராம். எப்போ வருவாருன்னு தெரியல. அவர் எப்பவுமே இப்படிதான் கோவில் கோலம்னு சுத்திக்கிட்டே இருப்பாரு. நான் அவரை பார்த்து 8 வருஷம் ஆச்சு. ஊருக்கு நான் வந்த உடனே சந்திரசேகர் ஆரம்பிச்சிட்டான், ஃபங்க்ஷன், இனாகிரேஷன், அது இதுன்னு. போர் அடிக்குது.
கேட்டேல?
கன்னியாகுமரி போலான்னு நினைச்சேன். ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன். அங்க பயங்கர கூட்டம், வேணான்னு சொன்னாரு. நிம்மதி வேணும்னா இங்கே இருன்னாரு.
ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தப்ப நான் உங்களை கூப்பிட்டு இருந்த ஞாபகம் இருக்கா?
ம், ஞாபகம் இருக்கு. நான் வரேன்னு சொல்லி வாக்கு கூட கொடுத்தேன்ல.
ஆமா,
அந்த வாக்கு நிறைவேற்றின மாதிரி இருக்கும், சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கும்.
அது என்னோட பாக்கியம். இன்னொரு ரவுண்டு போலாமா?
போதும், இதுவே அதிகம்.
ஏன்?
உடம்பு இப்ப முன்ன மாதிரி இல்லை. அப்போ போலீஸ்கிட்ட அடி வாங்கின பாதிப்பு இப்பதான் தெரியுது.
இப்பவாவது உங்களுக்கு தெரியறத.
எது
இப்ப நீங்க கண்ட்ரோலா இருக்கல, அதை சொன்னேன்.
ஓ, பயங்கரமான விஷயம்தான், என்னால நம்பவே முடியல. நீங்க இன்னைக்கு காலையில தானே இங்க வந்தீங்க, அதுக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. எப்படிதான் தெரிஞ்சுக்கிறாங்களோ தெரியல.
எப்படி தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியும்.
நான் யார்கிட்டயும் சொல்லல. இப்பதான் நம்ம தமிழ் மக்களுக்காக இங்க ஒரு பெரிய ஸ்கூல் இருக்கு, அங்க இருந்து போன் வந்தது. அங்க ஏதோ ஆனிவர்சரியோ அது இதுன்னாங்க. நீங்க அங்க ஒரு 10 நிமிஷம் வந்தா போதுங்கிறாங்க. ரொம்ப கட்டாயப்படுத்துறாங்க. அது பதில் எதுவும் சொல்லியே.
என்ன
இல்ல, அவங்க கிட்ட நான் என்ன சொல்லட்டும்?
நான் சொல்லிதான் தெரியணுமா? உனக்கு தெரியாதா? நான் ஃபோன் பண்ணப்போ உன்கிட்ட சொன்னேன்ல, நான் வர்றது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு.
அது நான் யார்கிட்டயும் சொல்லல.
கேகே, தயவு செஞ்சு போய் சொல்லாத. எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
ஏன் பேசாம இருக்க? அடிக்கடி ஃபோன் வர்றதும் நீ வழியறதும் பேசுறதும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன அது கூட புரிஞ்சுக்க தெரியாத முட்டாள் நினைச்சியா?
அது வந்து தெரியாம.
என்ன தெரியாம நடந்துச்சு?
வாக்கு கொடுத்துட்டேன்.
யாரை கேட்டு கொடுத்த? யாரை கேட்டு வாக்கு கொடுத்த?
அது சினிமா ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு அழகான பொண்ணு என் கையை பிடிச்சிட்டு காப்பாத்துங்கன்னு கேட்டா நீயா இருந்தாலும் அதானே செய்வ.
ஐயோ ஐயோ,
அது நான் ஒரு விடோயர்ல கொஞ்சம் மனசிறங்கிட்டேன். இங்க பாரு, பெருசா ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நேரம் போய் தலையை காமிச்சிட்டு ஓடி வந்துடலாம்.
நீ வேணும்னா போய் தலையை காட்டு, நான் வரல.
அது என் மானத்தை காப்பாத்துறதுக்காவது நீ எங்க வரணும்?
போறேன். நாளைக்கே எனக்கு ஒரு டாக்ஸி பிடிச்சு கொடு, ஊருக்கு கிளம்புறேன்.
எங்க?
நான் இஷ்டப்பட்ட இடத்துக்கு. ச்சே, எங்க வந்தாலும் நிம்மதியே இல்லாம போச்சு.
என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் தூங்கணும்.
இல்ல கொஞ்சம் யோசிச்சு.
Good night.
Okay. அது அவங்க வந்திருக்காங்க.
யாரு?
அந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல.
நான் வர சம்மதிக்கலன்னு சொல்லு.
அவங்க என் மூஞ்சிலேயே காரி துப்புவாங்க. தெரியாதனமா நான் வாக்கு கொடுத்து தொலைச்சிட்டேன். அதை அவங்க ஸ்கூல்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்னால முடியாது, என்னால அவங்கள ஃபேஸ் பண்ணவே முடியாது.
சரி, நான் சொல்றேன்.
ஐயா சாமி, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இந்த ஊர்ல எனக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? எல்லாம் போச்சு. உங்களுக்கு என்ன? என்ன இருந்தாலும் என் மேல இருக்கிற கோவத்துல இங்கிருந்து போயிடாதீங்க. உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
KK,
ம்
mister KK Nathan, உங்க மானம் என்னால போக வேண்டாம்.
ம் என்ன சொன்னீங்க?
நான் வரேன்.
என்னை காப்பாத்திட்டீங்க கடவுளே. வெள்ளியாலான ஒரு ஆளோட உருவம், ஒரு துலாபாரம், ஒரு விருந்து, எல்லாத்துக்கும்
போதும். ஆனா ஒரு கண்டிஷன், இதுதான் கடைசியா இருக்கணும்.
எங்க அம்மா மேல சத்தியம், என் ரெண்டு பசங்க மேல சத்தியம், இறந்து போன என் பொண்டாட்டி மேல சத்தியம், இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன்.
கவிதை எப்படி இருக்கணும்னு இந்நேரம் உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
டீச்சர், இப்போவாவது தெரிஞ்சுதா? நான் ஒரு வாக்கு கொடுத்தா கண்டிப்பா காப்பாத்துவேன். இங்க பாருங்க, முதல்ல அவர் சம்மதிக்கல, நான் விடுவேனா? நான் அவர்கிட்ட சொன்னேன், இதுக்கு மட்டும் நீ சம்மதிக்கலன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுருன்னு. பயந்து போய் ஒத்துக்கிட்டான். உங்க கவனம்லாம் வேற எங்கேயோ இருக்கு போல இருக்கு.
கவனிக்கிறேன் சார், நாம அப்புறமா பேசலாம். முதல்ல நான் அவர் பேசுறதை கேட்கிறேன்.
அது சரி.
எப்படி நட்சத்திரங்கள் உருவாச்சு? சூரியன், நிலவு, பூமி, இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிற உயிரினங்கள், இதெல்லாம் உருவாகிறதுக்கான கரு என்ன, காரணம் என்ன? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே இல்லை. இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதிலை இன்னும் நாம தேடிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி பதில் தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் நம்மளா கொடுக்கிற விளக்கம் தான் இயற்கை, கடவுள், இல்ல அதையும் மீறின ஒரு சக்தின்னு நாம எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கேள்விகளுக்கான பதில் நான் அமைதியா இருக்கும்போது கிடைக்குது. அமைதியா இருந்தா எதையும் சாதிக்கலாம். சிலர் என்ன வேதாந்தம் பேசுறேன்னு சொல்லுவாங்க. அதை பத்தி நான் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. என்னை பத்தின உண்மையை சொல்லணும்னா நான் காயப்பட்ட ஒரு பறவை, காயப்பட்டு வலியில துடிக்கிற ஒரு பறவை.
Thank you, Mr. Chandradas, for your kind, intellectual, poetical and enchanting speech. Next item, vote of thanks. Before that, I have a request to our chief guest. You may be the kind enough to share some more time to see the artistic performance of our students. It will be a great encouragement to the little artist. Will you please?
Okay.
கலக்கிட்ட, நல்லா பேசினார்.
ஏன் இந்த மாதிரி உயிரை எடுக்கிறீங்க? மீட்டிங் முடிஞ்சதும் போயிடலான்னு சொன்னல, அப்புறம் ஏன்
டென்ஷன் ஆகாதீங்க? ஒரு 10 நிமிஷம் இருந்தா போதும். அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். உன் கவிதையை பேஸ் பண்ணி இங்க ஒரு பொண்ணு ப்ரோக்ராம் பண்ண போறா.
ஏன் கவிதையை வச்சா?
ஆமா, அந்த கொடிமை ஏதோ தப்பா சொல்லிட்டேன்ல, அது ஏதோ ஒண்ணு, நான் அதை பத்தி அப்புறம் சொல்றேன். அந்த பொண்ணை நீ ஆசீர்வாதம் பண்ணணும்.
அந்த பொண்ணாட வேற பாட்டே கிடைக்கலையா?
கேட்ட போது அது இப்போ கிளம்புனா ரொம்ப அசிங்கமாயிடும்.
நான் இப்பவே கிளம்புறேன்.
நாம கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம். Okay please.
First program நடன நிகழ்ச்சி, கவிதை தொகுப்பு வழங்குபவர் ஹரிதா அண்ட் குரூப். உலக பிரசித்தி பெற்ற கவிஞர் மிஸ்டர் சந்திரதாஸ் அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பு இது. இதை 1979 எழுதியுள்ளார்.